குருவே சரணம். அனைவருக்கும் வணக்கம். எல்லா பேரும் டைட்டில்லையும் தம்ப்நெயில்லையும் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு ஜோசியம் சம்பந்தமாக பேச வரல. கஷ்டப்பட்டு உழைக்கிறோம், செய்கிறோம், நம்மளுடைய வீடியோ வந்து வியூஸ் அதிகமாக போக மாட்டேங்குது. அப்போ யூடியூப் நம்மளை வந்து வச்சு செய்யுதா, இல்லை நம்ம வீடியோ பார்க்குற மக்கள் வச்சு செய்கிறாங்களா அப்படிங்கிறத பற்றி சும்மா ஒரு காமனாக பேசலாம் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கிறேன். யூடியூப் நம்மளை வச்சு செய்தானா அதுவும் செய்யத்தான் செய்யுது. நம்ம போடுற வீடியோவை முத முதல்ல பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அவங்களும் ஒரு சில தவறுகள் பண்ணுறாங்க. அதனாலே நம்ம வீடியோ வந்து போ ஃபேமஸ் ஆக மாட்டேங்குது, அல்லது வியூஸ் அதிகமாக போக மாட்டேங்குது அப்படிங்கிறது ஒரு சில ரீசனாக இருக்குது. என்ன காரணம்னு சொல்கிறேன். நம்ம போட்ட வீடியோக்கள் எதுவுமே போகாமல் இருக்குதானா முன்னாடி போயிருக்குது. போட்ட அன்னைக்கே ஐயாயிரம் பத்தாயிரம் வியூஸ் போகுது, அல்லது மறுநாளில் போயிடுது, இப்படி ரெண்டு நாளில் போயிடும். ஆனால் இப்போ எது போட்டாலும் நூறு இரநூறுக்கு மேலே போகிறதில்ல. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடிக்கடி அல்கரித அல்கரிதம்னு சொல்கிறாங்க ஒன்று, அதை வந்து மாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. நமக்கு அதை பற்றினா என்னன்னே தெரியாது. எப்போ ஃபேமஸாக யூடியூப்ல இது பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லாக்டவுனுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடி யூடியூப்ல வீடியோ போட்ட எல்லா பேருமே ஓரளவுக்கு நல்லா முன்னேற்றத்துக்கு வந்திருக்கிறாங்க. லாக்டவுனுக்கு பிறகு புதுசு புதுசாக வந்து சேனல் ஓப்பன் பண்ணாங்க இல்லையா, அவங்க நிறையா பேர் வரவும் அது அல்காரிதத்தை வந்து மாற்றிக்கிட்டே வர்றாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. அப்போ எல்லா பேரும் உருவாகிட்டா அந்த வீடியோவை நம்ம போகிற வீடியோவை பார்க்கறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் போகுது. சரி, ஆனால் அப்போ எல்லா பேராலையும் ஜெயிக்க முடியாதா அப்படின்னா ஏன் ஜெயிக்க முடியாது? எல்லா பேராலையும் ஜெயிக்க முடியும். அப்போ எப்படி போடணும் அப்படிங்கிறத பார்த்தா, யாருடைய வீடியோக்கள் முதல்ல நல்லபடியாக போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அன்றாட நாட்டு நடப்பை பற்றி பேசுகிறவங்க, புதுசு புதுசாக ஏதாச்சும் இந்த வானிலை அறிக்கை சொல்கிறாங்களா, இன்னைக்கு இந்த நாட்டில் பூகம்பம் நடக்குது வைக்கிது, அந்த நாட்டில் இந்த மாதிரி குண்டு வெடிச்சிருக்கு, இந்த நாடுகளுடைய சண்டை வருது அப்படிங்கிற மாதிரி சொல்றதும், அப்புறம் ஓப்பனாகவே சொல்கிறேனே, ஒரு சில பேர் வந்து இந்த அரைகுறையை அவுத்து போட்டு ஆடுறது, ஒரு சில பெண்கள் தன்னுடைய குழந்தைக்கு தாய்ப்பால் கொடுக்கறத கூட வீடியோ எடுத்து போடுறாங்க. அதெல்லாம் வந்து பல லட்சம் மக்கள் பார்க்கறாங்க, பல ஆயிரக்கணக்கில் லைக் பண்றாங்க. அப்படின்னா அதை ஏன்டா நீ போய் பார்த்தேன்னு கேட்கக்கூடாது. ஏன்னா யூடியூப் ஏத்தா ரெக்கமெண்டேஷன் எல்லாம் கொண்டு வந்து காட்டுது எல்லா பேருக்கு முன்னாடி. நாம போய் தேடி போய் பார்க்குறோம் இல்லையா? நம்மளும் மற்றவங்கள மாதிரி யூடியூப்ல வீடியோ பார்க்கத்தான் செய்கிறோம். நாம எப்படி பார்க்குறோம்? நான் ஒரு ஜோசியராக இருக்கிறேன், மற்ற ஜோதிடர்கள் எப்படி பேசுறாங்க, என்ன கருத்துக்களை அவங்க சொல்றாங்க, புதுசாக என்ன ஒரு பாயிண்ட் கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்குறோம். இப்போ என்னுடைய வீடியோக்கள் பார்க்குறவங்களும் அதை தான் எதிர்பார்ப்பாங்க. அப்படி பார்க்கும்போது எந்த வீடியோ வந்து முன்னாடி வந்து நிற்கிதுன்னா அப்படி அரை குறையா உள்ளதுதான் வந்து நிற்கிது. அப்போ அவங்களுக்குலாம் திறமை இருக்கு, நமக்கெல்லாம் திறமை இல்லைன்னு அர்த்தம். அந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு திறமையே தேவையில்லையே.
ஜோதிடம்ங்கிறது என்ன சொல்லுவாங்க, எனக்கு எண்டே இல்லடா அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் சொல்லுவாங்க, வசனம்லாம் பேசுவாங்கல்ல. அப்போ ஜோதிடத்துக்கு மட்டும்தான் அந்த எண்டே இல்லைன்னு அர்த்தம். ஜோதிடத்துல என்ன வேணாலும் படிக்கலாம், எத்தனை புத்தகங்கள் வாங்கினாலும் படிக்கலாம், எவ்வளோ டிகிரி வேணாலும் பண்ணி வாங்கிக்கலாம், பிஹெச்டி கூட பண்ணலாம். ஆனால் அதுக்கு சரியான ஆன்சர் சொல்ல முடியுமான்னு சொல்ல முடியாது. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் தொன்று தொட்டு போய்கிட்டே இருக்குது. எல்லா பேரும் ஆராய்ச்சியில தான் இருக்கிறாங்க. முழுசா படிச்சு முடிச்சிட்டேன்னு யாராலையும் சொல்ல முடியாது ஜோசியத்தை. அப்படிப்பட்ட நம்ம ஜோசியத்தை தான் நம்ம வீடியோவா போட்டுக்கிட்டு இருக்கிறோம். நமக்கு என்ன கேட்டகரி கொடுத்துருக்காங்கன்னா கல்வி, எஜுகேஷன் பிரிவு. ஜோதிடத்துக்கு பொறுத்த வரைக்கும் கல்வியையும் மருத்துவத்தையும் இலவசமாக கொடுக்கணும். ரைட்டு, நம்மளால முடிஞ்ச வரைக்கும் நம்ம கற்றுக்கிட்ட விஷயத்த அல்லது நமக்கு தெரிஞ்ச விஷயத்த நாலு பேருக்கு சொல்றதுக்காக இதில் வந்திருக்கிறோம். இதில் காசு பணம் சம்பாதிக்கிறதெல்லாம் அப்புறம் நம்மளுடைய திறமையால் நமக்கு வந்து வர அப்பாயின்மெண்ட்ல வர்ற வருமானமே போதும். ஆனாலும் இதை வந்து பல லட்சம் மக்களுக்கு போய் கொண்டு போய் சேர்க்கணுங்கிறதுக்காக தான் யூடியூப்ல வந்து உட்காடுறோம். தமிழ்நாட்டில் என்ன யூடியூப் இந்த ஜோதிடம் சம்பந்தமாக வீடியோ பார்க்கறதுக்கு மக்களுக்கு பஞ்சம் அப்படின்னா இல்லை. எட்டு கோடி மக்கள் உள்ள நாட்டில் எட்டு லட்சம் பேராவது ஜோசியம் படித்தவங்க, தெரிஞ்சவங்க, ஆர்வம் உள்ளவங்க இருக்கதான் செய்கிறாங்க. அதில் ஒரு எட்டாயிரம் பேர் கூட வந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்கறதுக்கு ஆள் இல்லைன்னா அப்படிலாம் இல்லை, ஆள் உண்டு. இப்போ என்னுடைய சேனலில் உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஒரு ஐயாயிரம் பேர் இருக்கிறாங்கன்னா யூடியூப் வந்து செய்கிறது ஒரு பர்சன்ட்டுக்கு முதல்ல கொண்டு போய் சேர்க்கும் ஐம்பது பேருக்கு அப்படின்னு வச்சுக்கிடுவோம். அந்த ஐம்பது பேரும் பார்த்து ஒரு லைக் பட்டன் தட்டணும், அல்லது ஏதாச்சும் ஒரு கருத்து தெரிவிக்கணும், நல்லா இருக்குன்னு சொல்லணும், இல்லை நல்லா இல்லைன்னாவது சொல்லணும். இப்படி ஏதாச்சும் ஒன்று ஒரு ரிவ்யூ கொடுத்தாதான் அது ஐநூறு பேர் கொண்டு போய் சேர்க்கும். அவங்களும் பார்த்து அது நல்லா இருக்குது நல்லா இல்லைங்கிறது ஏதாவது ஒரு ரிசல்ட் கொடுத்தாதான் அது அப்படியே ஐயாயிரம் பேருக்கு போகும். அந்த ஐயாயிரம் பேருக்கு போகும்போது ஒரு ஆயிரம் பேராவது ஓரளவுக்கு நல்லபடியாக இருக்குன்னு ஒரு லைக் பட்டனை தட்டினாவது அது ஐம்பதாயிரம் பேரோ அஞ்சு லட்சம் பேர் அப்படிங்கிற மாதிரி போய் சேரும். இதெல்லாம் விட்டுட்டு வேற வேற வீடியோக்கள் கண்ணில் காண சகிக்காத வீடியோக்களை பார்த்துட்டு அதை பல லட்சம் மக்கள் பார்க்கறதும் அதுக்கு பல லட்சம் லைக் கொடுக்கறதும் ரொம்ப வேதனையா இருக்குன்னு சொல்லணும், வேற வழி இல்லை. ஒரு பெண்ணுடைய உடம்பை யார் பார்க்கணும்னா கணவன் மட்டும்தான் பார்க்கணும் இல்லையா? அது நாகரிகம் கெட்டு போய் இந்த கலியுகம் இப்படி போயிட்டு இருக்க சூழ்நிலையில இதெல்லாம் ஒரு வீடியோவை எடுத்து போட்டா பார்க்கத்தையும் செய்றாங்கிற மாதிரி போயிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் போட்டும். யூடியூப் இப்படித்தான் செய்யுது. நம்ம கிட்ட எத்தனை சப்ஸ்கிரைபர் இருக்காங்களோ அவங்கள்ட்ட வந்து முதல்ல ஒரு பர்சன்ட் போகுது, கொண்டு போய் காட்டுது. அப்புறம் பத்து பர்சன்ட் கொண்டு போய் காட்டுது. அப்புறம் நூறு அப்புறம் நூறு பர்சன்ட் நம்ம நம்மளோட சேனல்ல ஒரு ஐயாயிரம் பேர்னா ஐயாயிரம் பேருக்குமே காட்டுது. அவங்களும் நல்லா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல தான் அதை எக்ஸ்ட்ரா கொண்டு போகுது. எக்ஸ்ட்ரா கொண்டு போகும்போது புதுசாக நமக்கு வந்து வாடிக்கையாளர்கள், அதாவது சப்ஸ்கிரைபர் கிடைக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி போகுது. அப்ப நம்ம சேனலை பார்க்கறதுக்கு ஆளே இல்லையா அப்படின்னா பார்க்குறாங்க. நம்மளுக்கு நம்ம எந்த வீடியோ போட்டாலும் அதை உடனே பார்க்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க, ஒரு சதவீதமாவது இருக்கிறாங்க. அவங்க செய்யற முதல் தப்புனாலதான் நம்ம எந்திரிக்க முடியாம போச்சு. எப்படி அவங்க ஒரு லைக் பட்டன் தட்டுறதோ ஏதோ ஒரு சின்னதாக ஒரு கமெண்ட்ஸ் கொடுக்குறதோ எதுவுமே செய்யாதனால தான் நம்ம வந்து அடுத்தடுத்து அந்த நம்மளுடைய வீடியோவை வந்து youtube கொண்டு போய் காட்ட மாட்டேங்குது. மற்றவங்ககிட்ட கொண்டு போய் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கே வந்து போய் காட்ட மாட்டேங்குது. அப்படிதான் சிஸ்டத்தை அவங்க அமைச்சிருக்கிறாங்க. இது யூடியூப்புடைய தப்பு அப்படின்னு வச்சுக்கிடுவோம். இதுக்காக நம்ம வேற என்ன செய்ய முடியும்? அது போக நம்மளுடைய நமக்கு நம்ம நம்ம எந்திரிச்சு வரணும், நம்மளும் நாலு விஷயத்த கரெக்டாக தான் சொல்றியான் அப்படின்னு நினச்சி நம்மளும் ஓரளவுக்கு வரணும்னா நம்மளுடைய வீடியோ பார்க்குற மக்களும் நமக்கு சப்போர்ட்டிங் பண்ணணும். அவங்களுக்கு அதெல்லாம் கிடையாது. எப்படி எத்தனை வீடியோவில் நம்ம சொன்னாலும் சரித்தியா அதை அவங்க கண்டுக்கிறவே மாட்டாங்க. கடைசியாக போட்ட வீடியோவில் கூட யாருக்கு காதல் வரும், யாருக்கு காதல் வராது தெளிவாக சொல்லியிருக்கிறேன். யாருக்கு நல்ல காதல் வரும், அதாவது சின்சியர் காதல் வரும், யாருக்கு கள்ளக்காதல் கள்ள தொடர்பு வருங்கிற வீடியோ போட்டிருக்கிறேன். கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லியிருந்தேன், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கன்னு. ஒன்றும் வரல. அப்போ நாங்கள் கள்ள தொடர்புல தான் இருப்போம், அதை வெளில காமிச்சிக்கிறோம் மாட்டேங்கிற மாதிரி இருக்கு. சரி, அதையும் விடுங்க. இப்போ நம்ம வீடியோக்கள் ஜெயிக்காம போறதுக்கு காரணம் என்னம்னா நம்மளுடைய நண்பர்களே அப்படிங்கிற மாதிரி. இப்போ எனக்கிட்ட ஏதாவது யாராச்சும் உதவின்னு கேட்டு வந்தால் என்னால் முடிஞ்ச காரியத்தை செஞ்சிருவேன், உதவியே செஞ்சிருவேன். அப்படித்தானே நாட்டு மக்கள். ஆஹ் அவனுக்கு என்ன வீடியோ நாட்டில் எத்தனையோ பேர் போட செஞ்சுறாங்க, எல்லா பேரும் வீடியோ பார்க்கணுங்கிற அவசியமா, அப்படியே பார்த்தாலும் லைக் பண்ணணுங்கிற அவசியமா, அவங்களுக்கு பொழுதுபோக்காம போ போட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சா அந்த வீடியோ பார்க்குறதே நீங்கள் பொழுதுபோக்காக இருக்கிறத தானே பார்க்குறோம். அதில் ஒரு ரெண்டு விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டா அது உங்களுக்கு யூஸ்ஃபுல் தானே இல்லையா? தெரிஞ்சுக்கிறவங்க இன்னைக்கு காசு கொடுத்து வாங்கினாலும் கூட அறிவு அந்த கல்விங்கிறதெல்லாம் கிடைக்காது. கல்வியும் மருத்துவம் இலவசம்னு சொல்றாங்கல்ல, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு காசு போட்டு படிச்சா கூட தெரியாது, கிடைக்காது அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஒரு சில ஜோதிடர்கள் இருக்காங்க. எப்படி மாதம் ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுபா ஃபீஸ், ஒரு ஆறு மாதம் அல்லது ஒரு வருஷம் கோர்ஸ் படித்து முடிச்சீங்கன்னா படிப்பு முடித்த உடனே உங்களுக்கு இறுதியில் வந்து உங்களுக்கு சான்றிதழ் வழங்கப்படும். அது ஏதாவது ஒரு ஊரில் மாநாடு வச்சு இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து கலை மாமணி அல்லது ஜோதிட ரத்னா அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் கொடுக்குறோம் அப்படின்னா சர்டிஃபிகேட் வாங்கின எல்லா பேருமே வந்து ஜோதிடத்தில் சரியான பலன் எடுக்க முடியுமான்னா எடுக்க முடியாது. எல்லா பேரோடையும் சொந்த முயற்சி, சுய ஆராய்ச்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா? அவங்க ஏதாச்சும் புதுசாக கண்டுபிடிக்கிறாங்க இல்லையா, அவங்களுடையும் வீடியோவும் பார்க்கணும்ல. இப்போ என்ன நான் இருக்கட்டும் இருக்கட்டும் இல்லை நீங்களே நாளைக்கு ஒரு வீடியோவை போடுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்கிறத நாங்கள் பார்க்குறோம். முழுசாக பார்க்கணும். முதல்ல ஜோதிட வீடியோவை பொறுத்த வரைக்கும் முதல்ல முழுசாக முழுமையாக பார்க்கணும். பார்த்தவ என்னத்தான் சொல்ல வரேன்னு பார்க்கணும். ஏதாவது ரெண்டு விஷயம் சொல்லியிருந்தா அவனுக்கு ஆதரவு தரணும். எதுவுமே சொல்லலைன்னா இல்லை அரைச்சமாவே அரைக்கிற லூசு பயலன்னு கூட கமெண்ட்ஸில் போடலாம், தப்பு இல்லை. இல்லைன்னா நீ வேஸ்ட்டுன்னு கூட போடலாம், தப்பு இல்லை. ஆனால் எந்த ஒரு ரியாக்ஷனுமே கொடுக்காம போனால் எப்படி தெரியுமா? ரோட்டில் ஒருத்தர் அடிபட்டு கிடக்குறாருன்னா அவரை கண்டும் காணாமல் போகிறதுக்கு சமம். அப்போ மனிதாபிமான செத்து போச்சுன்னு அர்த்தம். இப்போ இன்னைக்கு நான் வந்து பொதுமக்களை திட்டுறேன் அல்லது யூடியூப்பை திட்டி தான் வந்து வீடியோ போடுறேன்லாம் நினைக்க வேண்டாம். யூடியூப்புங்கிறது ஒரு கம்ப்யூட்டர் சிஸ்டம் மாதிரி. அது என்னன்னா அதுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை அது செய்யுது. யாருடைய வீடியோக்கள் ஃபேமஸாக போகுதோ அதை எல்லா பேரும் கொண்டு போய் காட்டணும் அப்படிங்கிறத அது வேலை செய்யுது.
ஆனால் அந்த ஃபேமஸ் ஆக்குறது மக்கள் கையில் தானே இருக்குது. இந்த மற்ற வீடியோக்கள்லாம் எப்படி வந்து எல்லா பேருக்கும் கொண்டு போய் சேர்க்கறது, youtube தானே கொண்டு போய் சேர்க்குது. ஃபேமஸ் ஆக ஆகக்கூடிய வீடியோக்களை எப்படி அப்படின்னா, இந்த ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அன்றாடம் ட்ரெண்டிங் ஆகக்கூடிய வீடியோக்கள், இந்த ஒரு சில அரைகுறை ட்ரெஸ்கள் ட்ரெஸ்ஸை போட்டு ஆடுற வீடியோக்கள்லாம் எப்படி ட்ரெண்டிங் ஆகுதுன்னா மக்கள் அதை பார்த்து லைக் பண்ணுறதுனால தான் போகுது. ஆனால் அறிவுபூர்வமாக, கல்வி ரீதியாக, மருத்துவ ரீதியாக, அந்த சித்த மருத்துவம், மூலிகை மருத்துவம், உடம்புல ஏற்படக்கூடிய நோய்களை வந்து தடுக்கக்கூடிய வழிகள்னு சொல்லி வீடியோக்கள்லாம் போடுறாங்க இல்லையா, அதை பார்க்கறதோட சரி. ஜோதிடத்தை மட்டும் இல்லை, மற்ற எல்லா விஷயத்தையும் நல்ல விஷயத்தையும் சொல்கிறேன். இதெல்லாம் எஜுகேஷனில் வந்துடுது அப்படின்னு அர்த்தம். ஒன்றுமில்ல, சாப்பாடு ஒரு புது விதையான வெரைட்டியான ரைஸ் செய்கிறாங்க அப்படின்னா அதை பார்க்குறதோட சரி, அதை லைக் பண்ணுறதும் இல்லை, அதை வந்து ஒன்றும் பண்ணுறதில்ல. அதே மாதிரி ஜோதிடத்தையும் வச்சுக்கிட்டாங்க. கண் கட்ட பிறகு சூரிய நமஸ்காரங்கிறது மாதிரி எல்லா பேரும் ஒரு வழியாக ஒளிஞ்சு போனதுக்கப்புறம் அப்புறம் யார் வந்து உண்மையான கருத்துக்கள் சொன்னாங்கங்கிறது நீங்கள் ஒரு காலத்தில் தேடி தேடி தேடினாலும் கூட உங்களுக்கெல்லாம் கிடைக்காது. அப்படிங்கும்போது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்ளுங்கிற மாதிரி ஒரு சில முக்கியமான பாயிண்ட்டுகள்லாம் வந்து கிடைக்கும் போதே பயன்படுத்திக்கிறணும் அப்படிங்கிறதான் சொல்லணும். நீ ரொம்ப பேசுற, நீ அப்படி என்னத்தை பெரிய கிழிச்சிட்ட சொல்லி கிழிச்சிட்டேன்னு கேட்கக்கூடாது. போய் பாருங்க, நானூறுக்கும் மேற்பட்ட வீடியோக்கள் போட்டிருக்கிறோம், செஞ்சிருக்கிறோம். ஏன் ஒவ்வொரு வீடியோலும் ஏதாச்சும் ஒரு புது புது விதமான பாயிண்ட்டுகளை சொல்லத்தான் செஞ்சிருக்கோம். மற்ற ஜோதிடர்கள் மாதிரியும் சொல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமாக தான் பேசியிருப்போம். நான் வந்து எப்போ யூடியூப்புக்குள்ள வந்தேன்னா உள்ளே வந்து ரெண்டு வருஷம் நான் முழுசு ஆகலை. எனக்கு படிப்பறிவு கம்மி, ஆங்கிலம் வந்து நமக்கு ஒத்து வராது. இதனாலேயே லாக்டவுன் வரைக்கும் நான் ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ணல, எனக்கு மொபைல் யூஸ் பண்ண தெரியாது அப்படிங்கிற மாதிரி வச்சுருந்தேன். அப்புறம் அந்த லாக்டவுன் பீரியடில் பசங்க அல்லது கூட பிறந்தவங்க இருக்காங்கல்ல, அவங்களுடைய மொபைலை வாங்கி பார்க்கும்போது ஆர்வமாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் ஒரு ஃபோனே வாங்கினேன், ஆண்ட்ராய்டு மொபைல். ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல மறுபடியும் லாக்டவுன் போட்டாங்க. அப்போது அதுக்குள்ளே ஒரு ஃபோனையே வாங்கியாச்சு. அப்படி பார்க்கும்போது தான் யூடியூப்ல வந்து ஜோதிடம் சம்பந்தமாக வீடியோலாம் போடுவாங்களா, பேசலாமா, பரவாயில்லையே, நம்மளும் நமக்கு தெரிஞ்ச விஷயங்களை நாலு பேருக்கு சொல்லுவோமேங்கிறக்காக தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல youtube சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். மற்ற ஜோதிடர்கள் சொல்ற மாதிரி ராசி பலன் சொன்னேன், ஒரு சில விஷயங்கள் பொதுவான விஷயங்கள் சொன்னேன். என் மனசாட்சி என்னவே சுட்டுச்சு. எல்லா ஜோசியர் மாதிரி இருக்காத, வித்தியாசமா கரெக்டான வார்த்தைகள் சொல்லு, ரெண்டு வார்த்தை பேசினாலும் உருப்படியா சொல்லு அப்படின்னு மனசாட்சி சுட்டுச்சு. அதனாலதான் ராசி பலன் சொல்றதை விட்டுட்டேன். இப்போ கூட கடைசியா சனி பயிற்சி பலன்கள்ங்கிற மாதிரி சொல்லியிருப்பேன். அந்த வீடியோ ஃபேமஸ் ஆகல, ஆகாது. ஏன் தெரியுமா? சனி வந்து எல்லா ராசிக்காரங்களுக்கும் நல்லதும் செய்வாரு, கெடுதலும் செய்யத்தான் செய்வாரு. பார்க்கறதுக்கும் பார்க்க பார்க்கிற இடத்த மட்டும் கெடுப்பாருங்கிறதெல்லாம் இல்லை. எல்லா ராசியில போய் உக்காந்தாலும் கெடுக்கத்தான் செய்வாரு, எல்லா ராசியை பார்த்தாலும் கெடுக்கத்தான் செய்வாரு. அவர் மூலியமா ஒரு சில நன்மைகளும் நடக்கும், கெடுதலும் நடக்கத்தான் செய்யும் அப்படிங்கிற மாதிரி அந்த வீடியோ போட்டிருந்தேன். பன்னெண்டு ராசிக்கு சேர்த்த மாதிரி. அந்த வீடியோ போகாது, ஏன்னா மக்கள் பார்க்க மாட்டாங்க. பாசிட்டிவா எவன் சொல்றானோ அவன் வீடியோ மட்டும் தான் பார்ப்பாங்க. உண்மை அதுதான் இல்லையா? அப்படி இருக்க பட்சத்துல உண்மைக்கு காலம் இல்லை. அதனால் நான் யூடியூப்பை விட்டுட்டு போகிறேங்கிறதுக்காகலாம் சொல்ல வரல. நான் என் கடமையை செய்யத்தான் போகிறேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நாலு பேருக்கு சொல்லத்தான் போகிறேன். ஆராய்ச்சி பண்ணி பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்கிறவங்க எனக்கு கமெண்ட்ஸ் போடத்தான் செய்கிறாங்க. எந்த வீடியோ போட்டாலும் உடனே உடனே பார்த்து லைக் பண்ணுறவங்க இருக்கத்தான் செய்கிறாங்க. அவங்களுக்காவது என்னால் முடிஞ்சதை நான் போடத்தான் போகிறேன். ஆனால் youtube எப்படி இயங்கிக்கிட்டு இருக்குது, மக்களை கஷ்டப்படுத்துது ஒரு பக்கம். இந்த புதுசு புதுசாக அல்கரிதம்னு ஒன்று சொல்கிறாங்க. நாங்களாம் படிக்காத இல்லை, எங்களுக்கு என்ன தெரியும்? ஏற்கனவே வந்து எப்படி யூடியூப்ல வீடியோ அப்லோட் பண்ணுறதுனே தெரியாது. மற்றவங்க வீடியோ போகிறத பார்த்து கற்றுக்குறோம். சரி, அது கற்றுக்கிட்டு ஓரளவுக்கு டெவலப் ஆகி வந்துக்கிட்டு இருக்கிற நேரத்தில் புதுசு புதுசாக சிஸ்டத்தை மாற்றிக்கிட்டே இருந்தாங்கன்னா அவங்களுக்கோசரம் மற மாற முடியுமானா நாம் என்ன பண்ணுறது? நம்ம அழகாக பிறக்கலையே, அழகாக பிறந்து நம்மளும் ஒரு பெண்ணாக பிறந்திருந்தா நம்மளும் ஃபேமஸ் ஆகலாம் அப்படி தான் சொல்லணும். வேறு என்ன பண்ணுறது? இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து திறமையே இல்லை. உண்மையிலேயே வந்து ஒரு மனுஷனுக்கு திறமைங்கிறது அழகுங்கிறது உள்ளுக்குள்ளதே இருக்கும்பாங்க இல்லையா? அப்போ திறமை எங்கே இருக்குங்கிறத தேடி போகிறத விட உங்களுக்கெல்லாம் கிடைக்கும் போதே பயன்படுத்திக்கிறணும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்ல வர்றேன். முதல்ல எனக்கு திறமை இருக்கா இல்லையான்னு முதல்ல நீங்கள் சோதிச்சு பார்க்கணும். சோதிச்சு பார்க்கறதுனா நேரில் வந்து சோதிச்சு பார்க்க போறீங்க இல்லை, எல்லா வீடியோவும் பார்க்கணும். பார்த்து இவன் ஏதாச்சும் விஷயம் சொல்லியிருக்கானா சொல்லையாங்கிறத பார்க்கணும். அத்தனை வீடியோவில் ஏதாவது ஒரு கமெண்ட்ஸ் கொடுக்கணும். யூடியூப்புங்கிறது பொழுதுபோக்குக்காக மட்டும் இல்லை, மக்களையும் வந்து அறிவை தூண்டி விடுற விஷயமும் கூட தான். நல்ல விஷயங்களையும் யூடியூப்ல போடத்தையும் செய்கிறாங்க. அதை வந்து பார்க்கறது இல்லை, மக்களுடைய பார்வை கம்மியாக இருக்குது. கெட்ட விஷயங்கள் நிறையா யூடியூப்ல போடத்தையும் செய்கிறாங்க. அதை மக்கள் அதிகமாக பார்க்குறாங்க. உலகம் கெட்டு போயிட்டு இருக்குது. நல்ல திசையை நோக்கி போகிறதுக்கு நாம் வந்து கொஞ்சம் வந்து இப்போ இருந்தே ஒரு அடித்தளம் வச்சா தான் நம்மளுடைய பிள்ளைகள் வந்து அதே மாதிரி அதே வழியை ஃபாலோ பண்ணுவாங்க. இந்த வீடியோலாம் பார்க்கணும், இந்த வீடியோலாம் பார்க்கக்கூடாதுங்கிறத நம்ம எப்படி பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்குறோமோ அதே மாதிரி ஒரு ஒரு துறை அல்லது ஒரு புதுசு புதுசாக வர்றவங்களுக்கு நம்மளும் ஒரு உதவிகள் பண்ண போகிறோம். காசு பணம் கொடுத்து உதவி செய்ய போகிறதோ இல்லை இல்லையா? யாருக்கும் காசு பணம் கொடுத்து யாருக்கும் உதவி பண்ண போகிறது இல்லை. நீங்கள் வீடியோவை தேடி தேடி பார்க்க போகிறதும் இல்லை. உங்களுக்கு வந்து காட்ட போகிற வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. எப்படி எனக்கு வந்து காமிச்சிச்சு பாருங்க அந்த அறவுரை வீடியோக்கள்லாம், அந்த மாதிரி உங்கள்கிட்ட வந்து காட்ட போகிற வீடியோக்களை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த வீடியோ முழுசாக பார்த்து அது நல்லா இருந்துச்சுன்னா லைக் பண்ணி வைக்க போறீங்க. அப்படி லைக் பண்ணீங்கன்னா திரும்ப திரும்ப அவர் போடுற வீடியோ உங்கள்கிட்ட காட்டத்தையும் போகுது. அவர் அதை நீங்கள் பார்த்துக்கிட்டே வரலாம். இதே மாதிரி பிள்ளைகளுக்கு எப்படி சொல்லிக் கொடுக்குறோமோ அதே மாதிரி நீங்களும் வந்து இதை உதவின்னு சொல்கிறத விட எப்படி எப்படி சொல்கிறதுனே தெரியல. சிஸ்டமும் youtube சிஸ்டமும் நம்மளை வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்குது ஒரு பக்கம். எப்படி வச்சு செய்யுதுன்னா இப்போ சொன்னேனே, எந்த வீடியோ ஃபேமஸ் ஆகக்கூடாதோ அந்த வீடியோலாம் ஃபேமஸ் ஆகி விட்டுறது. எந்த வீடியோலாம் ஃபேமஸ் ஆகணுமோ அந்த வீடியோலாம் ஃபேமஸ் ஆக்குறதே கிடையாது. அப்படின்னு அது என்ன பண்றது, அது வந்து கம்ப்யூட்டர் சிஸ்டம் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஆனால் ஆறறிவு படிச்சா நம்ம அதை சிந்திக்கணும்ல, எதை பார்க்கணும் எதை பார்க்கக்கூடாது, எது நல்லா இருக்கு எது நல்லா இல்லை, நல்லா இருக்கிறதுக்கு ஒரு ஆதரவு தெரிவிக்கணும்.
எது நல்லா இல்லையோ அதை வந்து டிஸ்லைக் பண்ணணும், அதுக்கு ஏதாவது ராங்கான கமெண்ட்ஸ் கொடுக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தானே ஆறு அறிவு படித்த மக்கள் நம்ம தானே புரிஞ்சுக்கிறோம். அந்த வேலையை நம்ம செய்யறதே இல்லை. எவன் சேர்த்தா நமக்கு என்ன, எவன் வீட்டில் இலவு விழுந்தா நமக்கு என்னங்கிற மாதிரி நம்ம பொறு பொறுமை இழந்து போய் பெசால கம்முன்னு போயிடுறோம் இல்லையா? அதுதான் விஷயமே. இப்போ நான் ஆதங்கத்தோட பேசுறேன் அப்படிங்கிறத விட இப்படி ஒரு சில பேர் செய்கிற அந்த தவறுகள்னால ஒரு கலை அழிஞ்சுக்கிட்டு வருது அப்படின்னு அர்த்தம். என்னுடைய கலைன்னு சொல்லலை, எந்த ஒரு கலையாக இருந்தாலும் சரி, ஒரு மண்பானை செய்கிறாங்க, ஒரு சமையல் செய்கிறாங்க, அல்லது ஏதாச்சும் ஒரு புதுசான ஒரு டிசைனிங்ல ஒரு பொருட்கள் தயார் பண்றாங்க அப்படின்னா அந்த வீடியோக்கெல்லாம் ஆதரவு வரலன்னு வச்சுங்களேன், அவர் கலை அதோட அழிஞ்சு போகும். அது பிறகு அதே பொருளை ஒருத்தன் ஐயாயிரம் ரூபாய்க்கு வித்தானா நீங்க அவன்கிட்ட போய் வாங்கத்தான் செய்யணும். இவர் ஐம்பது ரூபாய்க்கு செஞ்சு காட்டுறேன் பாரு ஒரு பொருளை இல்லையா, அதுக்கு நம்ம ஆதரவு தெரிவிக்க மாட்டோம். அதை வந்து ஐயாயிரம் ரூபாய் சொல்லி ஒருத்தன் விற்பான், அதுக்கு அவன்கிட்ட போய் நம்ம கை கட்டி வாங்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இன்னைக்கு பாக்குறீங்களா, நம்ம நாட்டுல பழைய சோறு சாப்பிட்டா உடம்புக்கு ஆரோக்கியம்னு சொன்னோம். இன்னைக்கு ஃபாரின்ல பழைய சோறு எவ்வளவு ரூபாங்கிறத நீங்களே பாருங்க, அதையும் வீடியோ போட்டிருக்கிறாங்க. பழைய சோறு ஒரு சட்டி வந்து எவ்வளவோ ரூபா, எத்தனை டாலர் சொன்னாங்க, ஆயிரக்கணக்கில் போயிட்டு இருக்குது. இப்படியெல்லாம் தான் சொல்ல வர. அதனாலதான் வந்து ஒரு கலை அழிஞ்சிட்டு போகுது. அந்த கலை அழிகிறதுக்கு யாரும் காரணமா இருக்க வேண்டாம்ங்கிறத இந்த இடத்துல சொல்லிக்கிறேன். அதுக்கு மேலே நான் பேசுனதெல்லாம் உண்மைதான் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோ என்ன பண்ணணுமோ பண்ணிக்கிடுங்க. இல்லை நீ பேச வாய் நீ பேசவே வேண்டாம், வாயை மூடிட்டு போடா, நீ வீடியோவே போட வேணாம் அப்படின்னு சொல்றவங்களும் கமெண்ட்ஸ்ல போடுங்க, நான் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.